வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது Mahadeva Ashtami இதை பற்றிய முழு விளக்கம்தான் வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த Mahadeva Ashtami பற்றிய முழு விளக்கம் அனைவரும் நமது சேனலிலே Mahadeva Ashtami அப்படின்ற தலைப்பில் பார்த்தேன்னா இதனுடைய முழு விளக்கம் கிடைக்கும். அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். Mahadeva Ashtami தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று Mahadeva Ashtami. அதாவது ஸ்ரீ பரமேஸ்வரருடைய தர்மபத்தினியாக இருக்கக்கூடிய சசிதேவி தாக்ஷாயினி அவருடைய தகப்பனாகப்பட்ட தக்ஷயன் ஸ்ரீ பரமேஸ்வரை அழைக்காமலேயே பிரம்மாண்டமான யாகம் செய்கிறான். அந்த இடத்திற்கு தக்ஷனின் மகளான ஸ்ரீ தாக்ஷாயினி சென்று தனது பிராணனை அக்னியை தனது உடல் உடல் முழுவதும் உண்டாக்கி ஊரை விட்டு விடுகின்றாள். உடனே ஸ்ரீ பரமேஸ்வராகப்பட்டவர் அந்த இடத்திற்கு வந்து தனது தர்மபத்னியை தாட்சாயனுடைய பிரேத உடலை கையில் எடுத்துக்கொண்டு கைலாயம் செல்கின்றார். அப்படி அவர் செல்லும் வழியிலே வழிமறித்து ஸ்ரீமன் நாராயணர் தனது சுதர்சன சக்கரத்தால் ஸ்ரீ பரமேஸ்வருடைய தர்மபத்னியாகப்பட்ட ஸ்ரீ சசிதேவி தாட்சாயணியுடைய பிரேத உடலை சுக்கு நூறாக ஆக்கி பூமியில் விழச் செய்கிறார். உடனே பரமேஸ்வராகப்பட்டவர் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய தர்மபத்னியினுடைய பிரேத உடல் சிதறி கிடந்த அந்த பிரேத உடல் பாகங்களை ஒவ்வொரு சக்தி பீடங்களாக நிர்மாணம் செய்கின்றார். அந்த சக்தி பீடங்களுக்கு காவல் காக்க வேண்டும். அந்த காவல் காப்பதற்காக சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வராகப்பட்டவர் கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதியில் பன்னிரண்டு பைரவராக அவதாரம் எடுக்கிறார். இந்த பன்னெண்டு பைரவர் தான் ரொம்பவும் விசேஷம். மகாதேவர் ச சாட்சாத் மகாதேவராகப்பட்டவர் பரமேஸ்வரன் அவதாரம் எடுத்த தினமாக கால பைரவர், சொர்ணகால பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் பன்னெண்டு பைரவர்கள். அந்த பன்னெண்டு பைரவர்களில் அவதாரம் எடுத்த இந்த நாள் தான் Mahadeva Ashtami. இந்த மஹாதேவாஷ்டமி அன்றைக்கி நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்? நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று இரவு நேரத்தில் அங்கு பைரவர், கால பைரவர் இருப்பார், சொர்ண கால பைரவர் இருப்பார், அனைத்து பைரவர்களும் மொத்தம் பன்னெண்டு அஷ்ட பை பைரவர்கள் இருப்பார். அந்த பைரவர்களுக்கெல்லாம் மொத்தம் பன்னெண்டு பைரவர்கள். அந்த பன்னெண்டு பைரவர்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். இதை சொல்கிறதுனா எப்படின்னாக்கா துவாதச பைரவர்கள் அப்படின்னு சொல்லுவாள். துவாதச பைரவர்கள்னாக்கா பன்னெண்டு பைரவர்கள்னு அர்த்தம். அந்த பைரவருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனைகளை நம்ம எல்லாரும் கலந்துக்கணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அபிஷேக பொருட்களை பைரவருக்கு வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த மகாதேவாஷ்டமி இன்னைக்கு மட்டும்தான் பன்னெண்டு வழக்கு போடணும். ஏன்னா அவர் துவாதச பைரவராக அவதாரம் எடுத்ததுனால ஒவ்வொரு பைரவுக்கும் ஒவ்வொரு வழக்குன்னு சொல்லிட்டு பன்னெண்டு வழக்கு போடணும். சாதாரணமாக அகல் புதுசாக வாங்கிட்டு போங்கோ, எண்ணெயை விட்டே வழக்கு ஏற்றுங்கோ, நெய்யெல்லாம் விடணும்னு அவசியம் கிடையாது. அந்த வழக்கை ஏற்றிட்டு அந்த ஒவ்வொரு அகல்லையும் ஒவ்வொரு மிளகு போடுங்கோ.
முழு மிளகா ஒவ்வொரு மிளகும் போடுங்கோ. பைரவருக்கு அரளி மாலை வாங்கி கொடுங்கோ. அதுதான் அவருக்கு ரொம்ப விசேஷம். அரளி மாலை, முல்லை மாலை, முல்லைப்பூ, மல்லி இல்லை முல்லை, அதை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செஞ்சுட்டு தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணுங்கோ. உளுந்து வடை நைவேத்தியம் பண்ணுங்கோ. நல்லா சிவப்பாக இருக்கக்கூடிய மாதுளை முத்து அது நைவேத்தியம் பண்ணலாம். சம்பாண்ணம் பரமேஸ்வரருக்கு பிடிச்சதே சம்பாண்ணம் தான். அந்த சம்பாண்ணத்தை நைவேத்தியம் பண்ணுங்கோ. அங்கே வரக்கூடிய பக்தாள் எல்லாருக்கும் நீங்கள் எடுத்துன்னு போன நைவேத்தியத்தை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நீங்களும் உங்கள் கிரகத்துக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்கோ. அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு பைரவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செஞ்சு பிரார்த்தனை பண்ணிங்கோ. அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நீங்கள் ஒரு பைரவர்கிட்டக்க பிரார்த்தனை பண்ணிட்டாலே இந்த Mahadeva Ashtami அன்றைக்கு மட்டும் நீங்கள் பன்னிரண்டு பைரவர்களையும் பார்த்த பரிபூரண பலனானது உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பன்னெண்டு பைரவரை வந்து ஒரு பைரவருக்கே நம்ம கடன் தொல்லையெல்லாம் தீர்ந்துடும். இந்த பன்னெண்டு பைரவரோட கடாட்சம் நம்ம கிடைச்சதுன்னா என்ன ஆகும்? நமக்கு நோய் நொடி நீங்கும், நல்லா பிரமாதமாக இருப்போம் வாழ்க்கையில், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். நோய் நொடி வரும், மனுஷனாக பிறந்தால் எல்லாருக்கும் கண்டிப்பாக நோய் நொடி வரத்தான் செய்யும். வந்தது தெரியும், போனதும் தெரியாது, எப்படி வந்தது எப்படி போச்சுன்னு தெரியாது. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து Mahadeva Ashtami சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய துவாதச பைரவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் நோய் நொடி இல்லாமலும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.